அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி ஏழுமலையான் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. திருப்பதி கோவிலுக்கு குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் செல்லக்கூடாது. யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றியும் ஏழுமலையானுடைய சிறப்புகளை பற்றியும் தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான் ஏழுமலையான். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் அதிசயங்களும் ஏற்படுத்தக்கூடியவர். திருப்பதி சென்று வருபவர்களின் வாழ்க்கையில் நிச்சயம் மாற்றம் வருவதை இப்போதுமே பலர் கண்கூட கண்டறிந்து பார்த்திருக்காங்க. திருப்பதி கோவில் பற்றியும் திருமலை பற்றியும் மூலவர் ஏழுமலையான் பற்றியும் வெளிவராத பல அபூர்வமான விஷயங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கு. இவற்றை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் மாற்ற முடியாத உண்மையாகவே தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏழுமலையான தரிசிக்க லட்சக்கணக்கில் ஆண்டின் அனைத்து பகுதிகளிலும் இருந்துமே பக்தர்கள் குவிக்கிறதுக்கு இதுவும் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னே சொல்லலாம். உலகிலேயே பணக்கார கடவுளாகும், தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்து செல்லும் கடவுளாகவும் இருக்கக்கூடியவர் திருமலை திருப்பதி ஏழுமலையான். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும், கேட்டதை கொடுக்கும் கலியுக தெய்வம் என பெருமாளின் மகிமைகள் பற்றி பலருக்குமே தெரியும். பலருமே இது வாழ்க்கையில உணர்ந்திருக்காங்க. ஆனால் திருப்பதி கோவில் பற்றி மட்டுமல்ல, ஏழுமலையான் பற்றியும் வெளிவராத பல ஆச்சரியப்படும் தகவல்கள் இருக்கு. ஏழுமலையானின் மகிமைகள் மட்டுமல்ல, அவருடைய கோவில்கள் பற்றிய தகவல்களுமே நிச்சயம் அனைவருக்கும் ஆச்சரியத்தை தரும். மனித சக்திக்கு மனிதரின் அறிவுக்கும் அப்பாற்பட்டதுதான் தெய்வ சக்தி. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி ஏழுமலையானுக்கு சமர்ப்பிக்கப்படும் மலர்கள், வெண்ணெய், பால், தயிர், துளசி உள்ளிட்ட பொருட்கள் அனைத்துமே ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் இருந்து மட்டுமே வருகிறது. திருப்பதி அருகில் இருக்கக்கூடிய இந்த கிராமம் மிகவும் பாதுகாக்கப்படுவதாகும். மிக சிறிய இந்த கிராமத்தை இதுவரை யாரும் பார்த்தது கிடையாது. இந்த கிராமத்தில் இருப்பவர்கள் தவிர வெளியாட்கள் யாரும் இங்கு சென்றது கிடையாது. கருவறையில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் நின்ற கோலத்தில் காட்சியளிப்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் அவர் இருப்பது கருவறையின் மையப்பகுதி கிடையாது. கருவறையில் வலதுபுறம் ஒரு ஓரத்தில் தான் பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி தராரு அப்படின்னே சொல்லலாம். பெருமாளின் தலைமுடி மிகவும் மென்மையாக நீண்டதாக மட்டுமல்ல, அப்படியே அச்சு அசலாக உண்மையான முடியாக இருக்கும். ஒரு முறை சீனிவாச பெருமாளுக்கு காயம் ஏற்பட்ட போது காந்தர்வ இளவரசியான நீலாதேவி தனது முடியில் ஒரு பகுதியை எடுத்து அதை வைத்து காயத்திற்கு பெருமாளிடம் கட்டும் போடும்படி வேண்டியிருக்காங்க. அவளது அன்பை கண்டு மகிழ்ந்து அதை ஏற்றுக்கொண்டார் பெருமாள். அன்று முதல் திருமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்ற வேண்டும் என்றும் வேண்டுதல்கள் நிறைவேற்றிய பிறகு மொட்டை போடும் பழக்கத்தை பின்பற்றியிருக்காங்க.
பெருமாளின் விக்கிரகத்தில் அருகில் காதை வைத்து கேட்டால் ஓயாத அலை ஓசை கேட்கும். இது நம்ப முடியாததாக இருந்தாலுமே உண்மை இதுதான். பெருமாளுக்கு முன் மண் அகல் விளக்கு எப்பொழுதுமே எரிந்து கொண்டு இருக்கும். இது யார் எப்போது ஏற்றி வைத்தார்கள் என்பது இதுவரை யாருக்கும் தெரியாது. ஆனால் காலம் காலமாக இது அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. இனியும் எரியும் என்று சொல்லப்படுவது உண்டு. பல வருடங்களுக்கு முன்பு 19ஆம் நூற்றாண்டுல இந்த பகுதியை ஆண்ட மன்னர் ஒருவர் கொடூர குற்றம் புரிந்து 12 பேருக்கு மரண தண்டனை விதிச்சிருக்காங்க. அந்த 12 பேரும் மன்னரின் உத்தரவின் பேரில் தூக்கில் தொங்கவிடப்பட்டிருக்காங்க. அவர்கள் இறந்த பிறகு அந்த குற்றவாளிகளின் உடல்கள் வெங்கடேஸ்வரா சுவாமி கோவில் சுவற்றில் தொங்க விடப்பட்டது. அந்த சமயத்தில் பெருமாள் நேரில் தோன்றியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதிக்கு சிலைக்கு பின்னால் ஈரப்பதம் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். இதை உலர வைப்பதற்கு புரோகிதர்கள் பல வழிகளில் முயற்சி எடுத்திருக்காங்க. ஆனால் அதை உலர வைக்க முடியவில்லை. திருப்பதி கோவில் விடுகையின்படி காலை பூஜையின் போது புதிய மலர்கள் சாற்றும் போதும் ஏற்கனவே போடப்பட்ட மாலைகள் கர்ப்ப கிரகத்திற்கு வெளியில் எடுத்து வரக்கூடாது. இதனால் சுவாமிக்கு அணிவிக்கப்படும் மாலைகளை ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நீரோடையில சேர்த்து விடுவாங்க. இந்த மாலைகள் திருப்பதி கோவிலில் இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் வெற்பேடு என்ற இடத்துல தேங்கி நிற்பதை காண முடியும். ஏழுமலையானின் சிலையின் மீது எப்பொழுதுமே பச்சை கற்பூரம் பூசுறாங்க. பச்சை கற்பூரத்தை எந்த கல்லில் பூசினாலுமே அந்த கல்லில் விரிசல் ஏற்படுத்தும் தன்மை கொண்டது என அறிவியல் ரீதியாக கண்டறியப்பட்டது. ஆனால் ஏழுமலையானின் சிலையில் இதுவரை பச்சை கற்பூரம் சாத்தியதற்கான அடையாளம் கூட ஏற்பட்டது கிடையாது. பச்சை கற்பூரத்தில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்களுக்கு எதிராக ஏழுமலையானின் திருமேனி தொடர்ந்து எதிர்வினை ஆற்றி வருகிறது. ஏழுமலையானின் சிலை கல்லால் ஆனது என்றால் அது உயிர்ப்புடன் இருக்கும் என்பதை நம்பாமல் இருக்க முடியாது. பெருமாளின் உடையில் எப்பொழுதுமே 110 டிகிரி பாரன்ஹீட் வெப்பநிலையை தக்க வைத்து கொண்டிருக்கும். திருமலை 3000 அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மலை முழுவதுமே குளிர்ச்சி நிலவும் இருந்தாலுமே ஏழுமலையானின் உடல் மட்டுமே 110 டிகிரி பாரன்ஹீட் வெப்பநிலையில் சூடாக இருக்கும். ஒவ்வொரு நாளுமே காலையில் அபிஷேகம் முடிந்த பிறகு ஏழுமலையானின் திருமேனியில் இயர்வை துளிகள் காணப்படும். இவைகள் புரோகிதர்கள் பட்டு துணி கொண்டு துடைத்து எடுக்கப்படும். வியாழக்கிழமை அபிஷேகத்திற்காக புரோகிதர்கள் ஏழுமலையானுக்கு அணிவிக்கப்படும் நகைகளை கழற்றினார் அது மிகவும் உஷ்ணத்துடன் காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இருக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் செல்லக்கூடாது. பண கஷ்டம் அதிகம் இருப்பவர்கள் குறிப்பாக தமிழ் மாதங்களில் வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை திருப்பதி சென்று ஏழுமலையான தரிசித்து வந்தால் அந்த வருடம் முடிவதற்கு முன் அவர்கள் கோடீஸ்வரர் யோகம் வாய்ப்பு உண்டு என அனுபவ ரீதியாக பார்க்கப்படுது. முன்னோர்கள் அப்படி வாழ்க்கையில் ஏற்றம் தரும் திருப்பதி பயணம் எல்லோருக்குமே ஏற்றம் தரும் வகையில் இருக்குமா என்றால் நிச்சயம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது.
ஒரு சிலர் திருப்பதிக்கு சென்று வந்தால் அவர்களது வீட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அப்படி இருப்பவர்கள் மறுமுறை திருப்பதிக்கு செல்வதை அறவே தவிர்க்க வேண்டும். காரணம், சந்திரனின் தாக்கம் அதிகம் இருக்கக்கூடிய பகுதியாக திருப்பதி விளங்குகிறது. இதனால் பலருக்குமே மன நிம்மதி, சிலருக்கு மன சஞ்சலங்கள் ஏற்படும். மனக்கலக்கம் அறிகுறியை உணர்ந்தவர்கள் குடும்பத்துடன் திருப்பதி செல்வதை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக 3 ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு செல்லக்கூடாது, சென்றால் கடனாளி ஆகி விடுவாங்க என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த ராசிகளான சிம்ம ராசி, தனுசு ராசி, கும்பராசி இத்தகைய ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு தொடர்ந்து சென்று வந்தால் கடனாளி ஆகிவிடுவாங்க என்று சொல்லப்படுது. ஆண்டுக்கு ஒரு முறை போனால் தவறில்லை. ஒரு ஆண்டில் அடிக்கடி திருப்பதிக்கு போய் வந்தால் நிச்சயம் மிகப்பெரிய நஷ்டத்தை தொழிலில் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது தவிர மற்ற ராசிகள் அடிக்கடி திருப்பதி சென்று வரலாம். வாஸ்துவின்படி கிழக்கு பகுதி பள்ளமாகும், தெற்கு பகுதி உயரமாகவும் இருந்தால் அந்த பகுதி பிரபலம் அடைந்துவிடும். திருப்பதி அத்தகைய வாஸ்து அமைப்பில் அமைஞ்சிருப்பதால் புகழ்பெற்றிருக்கு எனலாம். திருப்பதியில் பிரபஞ்ச சக்தி அதிகம் ஈர்க்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருப்பதிக்கு இந்த ராசிக்காரர்கள் வருடத்திற்கு ஒரு முறை போகலாம், ஆனால் அடிக்கடி போகக்கூடாது. மற்ற ராசிகளுக்கு அப்படி கிடையாது. வருடம் முழுக்க திருப்பதி சென்று சாமி தரிசனம் செய்யலாம். இன்னொரு விஷயம், திருப்பதிக்கு பயன்பட ஆசைப்படுபவர்கள் திருப்பதி ஏழுமலையான வேண்டி ஒரு காணிக்கை உண்டியில வைத்து அதில் கிடைக்கும் தொகையை வைத்து கூட பயணம் அடையலாம். மீத தொகையை உண்டியலில் அப்படியே போடலாம். மேலும் திருப்பதிக்கு செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்கள் தடங்கள் வரும். என்னதான் நாம் திட்டமிட்டாலுமே அந்த ஏழுமலையான் நினைத்தால் மட்டுமே நாம் திருப்பதிக்கு சென்று வெங்கடேஸ்வரரை தரிசிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் திருப்பதி ஏழுமலையான தரிசனம் செய்வது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஏழுமலையானின் கோவில் இந்தியா மட்டுமின்றி உலக புகழ்பெற்ற ஒரு கோவில் அப்படின்னே சொல்லலாம். நாட்டின் பணக்கார கோவில் இதுவும் ஒன்று. இந்தியாவிலும் சரி தென்னிந்தியாவிலும் சரி ஆண்டு முழுவதுமே பக்தர்கள் அதிகம் வந்து செல்லக்கூடிய ஒரு கோவிலாகும் திருப்பதி உள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோவில் இன்று வரை யாரும் தெரியாத பல அதிசயங்களும் அற்புதங்களும் ரகசியங்களும் மறைந்திருக்கு. அவற்றில் அனைவரையும் ஆச்சரியப்பட வைக்கும் சுவாரஸ்யமான தகவல்களும் நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக திருப்பதி ஏழுமலையான் கோவில் கருவறையில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய வெங்கடேஸ்வர பெருமாள் விக்கிரகத்தில் இருப்பது உண்மையான முடி. இந்த முடி இதுவரை உதிர்ந்ததும் சிக்கல் விழுந்ததும் கிடையாது. புராணங்களின்படி காந்தர்வ என்ற அரசி தனது முடியை எடுத்து பெருமாளுக்கு கொடுத்ததாக சொல்லப்படுது. அத்தனை சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.